ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஆவணி மாத ராசி பலன் 2025. சிம்ம ராசி ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்கப் போகிறது. 2025ஆம் ஆண்டின் ஆவணி மாதத்தில் சிம்ம ராசிக்கான பலன்கள், பரிகாரங்கள், என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். ஆவணி மாதம் பிறக்கப் போகிறது. சூரியனின் இயக்கத்தை வைத்தே தமிழ் மாதங்கள் ஆரம்பிக்கின்றன. அதன்படி தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கிறது உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் வலுவாக இருக்க போகிறார். இது விசேஷமான அமைப்பாகும். குரு மிதுனத்திலும், சனி மீனத்திலும், சுக்கிரன் புதன் இயக்கங்கள் கடகத்திலும் சிம்மத்திலும் மாறுகின்றன. கன்னியில் செவ்வாய் இருப்பது நல்ல விசேஷமான நிலையாகும். புதனில் குருவும் செவ்வாயும், கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இருப்பது நல்ல அமைப்பாகும். கும்பத்தில் இருக்கும் ராகுவை குரு பார்ப்பது நல்ல மாற்றங்களை தரும். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்கிறது. இந்த ஆவணி மாதத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், ஏற்பட போகும் மாற்றங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்கும். உங்கள் ராசிநாதனாகிய சூரியன் ராசியிலேயே ஆட்சியாக இருக்கிறது. கேதுவோடு சேர்ந்து சூரியன் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல காலகட்டமாக இருக்கும். 80% நல்ல பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். 11ஆம் இடத்தில் குரு பகவான் வெற்றியை தரக்கூடிய இடத்தில் இருக்கிறார். 2ஆம் இடத்தில் ராஜயோகாதிபதி 8க்குரியவர் 2இல் இருப்பதால் பணவரவு அதிகரிக்கும். அந்தஸ்து, கௌரவம், வலிமை அதிகரிக்கும் காலகட்டமாக இருக்கும். சாதிக்க முடியாது என்று நினைத்தீர்களோ அவை அனைத்தையும் சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு எதிரியாக போட்டியாக இருந்த அனைத்து விஷயங்களும் ஒழியக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சட்ட போராட்டங்கள், போலீஸ், கோர்ட் தொடர்பான விஷயங்களில் இருந்து விடுதலை அடையும் யோகம் உண்டாகும். அந்த விஷயங்கள் அனைத்திலும் வெற்றியை நோக்கி நகரக்கூடிய சிறந்த மாதமாக இருக்கும். அஷ்டம சனி ஒரு வருடத்துக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. 7ஆம் இடத்தில் ராகு இருப்பது மிகப்பெரிய நன்மையை ஏற்படுத்தும். அஷ்டம சனியை ராகு செயல்படுத்த விடாது. 7இல் ராகு இருப்பதால் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புள்ளது. கணவன் மனைவி உறவுகளிடம் அனுசரித்து பார்த்து செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். காதல் கை கொடுக்காது. இளைய பருவத்தினருக்கு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உள்ளது. 20 முதல் 30 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு வேலை அமைப்புகள் போராட்டமாக இருக்கும். வேலையை விட தொழிலை விட காதலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் மன அழுத்தம் நிச்சயம் ஏற்படும். பணவரவில் முன்னேற்றம் உண்டாகும். தொழிலில் முன்னேற்றம். எல்லா சூழ்நிலைகளிலும் குடும்பம் அமையக்கூடிய அமைப்புகளுக்கான கட்டமைப்புகள் உண்டாகும். வெற்றிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் லாபம் ஏற்படும். பணவரவிற்கு தடையில்லாத அமைப்பு உள்ளது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அபரிவிதமான மாற்றங்கள் ஏற்படும் காலகட்டமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி காண்பீர்கள். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும் காலகட்டம். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.